ஆவினில் காலாவதியான மைசூர் பாக் விற்பனை. பொதுமக்கள் கேள்வி எழுப்பியும் அலட்சியமாக பதிலளித்த ஊழியர்கள். வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. கோவையில் ஆவின் உணவு தின்பண்டங்கள் விற்பனையகத்தில் காலாவதியான மைசூர் பாக் விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவனமான ஆவின் பால் பாக்கெட், தயிர், மோர், வெண்ணெய், நெய் போன்ற பொருட்களை தயார் செய்து தமிழகம் முழுவதும் பால் சொசைட்டி, ஆவின் பாலகங்கள் மற்றும் ஆவின் விற்பனையகங்களில் விற்பனை செய்து வருகிறது. மேலும் ஆவின் விற்பனையகத்தில் பல வகை மில்க் ஷேக் உள்ளிட்ட 10 வகையான பால் உணவுப் பொருட்கள், ஐஸ்கிரீம்கள், வெள்ளை சாக்லேட், கோல்டு காபி, பாலாடை கட்டி, பால் பிஸ்கட், ஆவின் வெண்ணெய் முறுக்கு போன்ற பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அரசு பொதுத்துறை நிறுவனமான ஆவினில் விற்கப்படும் பொருட்கள் குறைந்த விலையிலும் தரமாகவும் உள்ளதால் மற்ற இடங்களை வாங்குவதை விட உடல் உபாதைகள் ஏற்படாத வண்ணம் நம்பிக்கையாக இருக்கும் என எண்ணி மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை பேரூர் அருகே உள்ள பச்சாபாளையம் ஆவின் விற்பனையகத்தில் வாடிக்கையாளர் ஒருவர் அங்கு விற்கப்பட்ட மைசூர் பாக் மற்றும் பால்கோவா வாங்கியுள்ளார். அதனை திறந்து பார்த்தபோது பூசணம் பிடித்து கெட்டுப்போயிருந்தது. தயாரித்த தேதி பார்த்தபோது காலாவதியாகி இருந்தது. அதிர்ச்சி அடைந்தவர் இதுகுறித்து அங்கு பணியில் இருந்த ஊழியரிடம் கேட்டபோது அவர்கள் அலட்சியமாக பதில் அளித்துள்ளனர். இதுகுறித்து தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்து ஆவினில் விற்கப்பட்ட காலாவதியான மைசூர் பாக், பால்கோவா என பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.